Bigg Boss நிகழ்ச்சியில் நாளுக்கு நாள் சுவாரஸ்யம் கூடிக்கிட்டே தாங்க இருக்குது. அப்படி என்ன தான் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்ச்சியில் பதினஞ்சு பேரும் சேர்ந்து ஒரு ஒரு குழு குழுவாக பிரிஞ்சு அவங்கவுங்க வேலையை பிரிச்சுக்கிட்டாங்க. அப்படி பிரித்தது தான் நமிதாவுக்கு டாய்லெட் க்ளீன் பண்ணுற வேலை கிடச்சிருக்கு. அப்படி இருந்த நமிதா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பதினாலு பேரையும் ஒன்றா கூப்பிட்டு, நீங்கள் யாரும் சுத்தமாகவே இல்லை, டாய்லெட்டை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியல, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நான் க்ளீன் பண்ணவே மாட்டேன் என்று சொல்லிவிட்டு, அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் டீச்சர் மாதிரி நம்பர் ஒன் போனீங்கன்னா இப்படி ஃப்ளாஷ் பண்ணணும், தண்ணி ஊற்றணும், இப்படி க்ளீன் பண்ணணும், நம்பர் டூ போனீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளஷ் பண்ணணும், இந்த மாதிரி தண்ணி ஊற்றணும், எதுவும் இருக்கான்னு க்ளீனாக செக் பண்ணணும், டிஷ்யூ பேப்பர் எடுத்து இப்படி தொடச்சி இந்த மாதிரி டஸ்ட்பினில் போடணும், தொடப்பத்தை இந்த இடத்துல வைக்கணும், அந்த இடத்துல வைக்கக்கூடாது, இங்கே கிளாத்ஸ்லாம் இந்த மாதிரி போடக்கூடாது, அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் கடைசியாக ரூம் ஸ்ப்ரே எடுத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இதில் என்னென்னா, என்ன செலிப்ரிட்டியாக இருந்தாலும் பார்க்க பளபளன்னு ட்ரெஸ் பண்ணியிருந்தாலும் எல்லோரும் சுத்தமாகவே இருப்பாங்கன்னு நம்மளால் சொல்ல முடியாது இல்லைங்களா?